அமெரிக்கான்றது வந்து மிகவும் வல்லரசு நாடு. அதற்கு உண்மையிலேயே UN ஐக்கிய நாடுகள் மற்றும் சர்வதேச நாணய நிதியத்தையும் கூட கண்ட்ரோல் பண்ணக்கூடிய சக்தி அதற்கு இருக்கிறது. இந்த நிலையில் சர்வதேச நாணயத்திடம் இருந்து தான் இலங்கையும் கடன் பெற்றிருக்கின்றது. அதனால் கட்டாயமாக இலங்கை வந்து அமெரிக்க கொள்கைகளோடு ஒத்துப்போக வேண்டிய ஒரு சூழ்நிலையும் காணப்படுகின்றது. கடந்த காலங்களில் கூட MCC என்ற உடன்படிக்கை வந்தபோது, ஒரு கிராண்ட் ஒன்று கிடைக்கிருந்த போதும் அது கிடைக்காமல் போய்விட்டது. எங்களுடைய அரசியல் கொள்கைகளோடு அதை அவர்கள் ஒத்து போகாமையினால் அது விட்டுப்பட்டு போனது. அதனால் இலங்கைக்கு கிட்டத்தட்ட $450 மில்லியன் நட்டமாக இருந்தது. அது கடனாக இல்லை, அது ஒரு மானியமாக கிடைக்கப்பெற இருந்தது. அப்படி இருந்த சூழ்நிலையில் இப்போ இலங்கை வந்து மிகவும் ஒரு அபாயகரமான கட்டத்தில் இருக்கிற நேரத்தில் கட்டாயம் வந்து டொனால்ட் ட்ரம்ப்போட ஒத்து போகணும். அடுத்தது எங்களுடைய ஏற்றுமதிகள் அங்கு செய்யப்படவிருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எங்களுடைய ஜனாதிபதி அல்லது இலங்கை எப்படிப்பட்ட ஒரு திட்டங்களை முன்னெடுக்க முடியும்?
நான் நினைக்கிறேன் நீங்கள் அந்த சொன்ன MCC agreement, அதாவது அந்த மிலேனியம் சவால்கள் உடன்படிக்கை, அது 400 மில்லியனுக்கு செய்யப்பட்டது. 2018ஆம் ஆண்டு செய்யப்பட்டது. மைத்ரிபால சிறிசேன ஜனாதிபதியாக இருந்தபோது செய்யப்பட்ட ஒரு உடன்படிக்கை. அது அந்த உடன்படிக்கையை பௌத்த பிக்குமார் கடுமையாக எதிர்த்திருந்தார்கள். அது வடக்கிலே கிழக்கிலே திருவண்ணாமலையை மையப்படுத்தி கொழும்பு வரை அந்த ப்ரொஜெக்ட் செய்யப்பட்டது. அது பல பின்னணிகளை கொண்டது. அது படிப்படியாக அது ஆரம்ப கட்டம் வந்து 400 மில்லியன் ஒப்புக்கொள்ளப்பட்டது. ஆனால் அது பின்னர் ரத்து செய்யப்பட்டு விட்டது. அந்த ஒப்பந்தத்தை அவர்கள் விரும்பவில்லை, இலங்கை விரும்பவில்லை, அமெரிக்கா அதை அப்படி கைவிட்டு விட்டது. ஆனால் இப்போது இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அனுரகுமார திசாநாயக்காவை பொறுத்தவரையில் அவருக்கு அமெரிக்காவோடு, நான் நினைக்கின்றேன், அமெரிக்காவோடு நேரடியாக பயணிக்க வேண்டும் என்பது ராஜபக்சவுடைய திட்டமாக தான் இருந்தது. அதை ரணில் விக்ரமசிங்கம் பின்னர் தொடர்ச்சியாக செய்தார். அமெரிக்காவோடும் சீனாவோடும் சமாந்தரமாக பயணிக்க வேண்டும், இந்தியாவை கடந்து. என்றால் அமெரிக்காவோடும் ஒரு கொள்கை இருக்கின்றது, இலங்கை விவகாரத்திலே எதுவாக இருந்தாலும் இந்தியாவை கேட்டுத்தான் வருவார்கள், இந்தியாவோடு சேர்ந்து தான் பயணிப்பார். இந்தியா எடுக்கிற இலங்கை தொடர்பாக இந்தியா எடுக்கிற வெளியுறவு கொள்கை தான் அமெரிக்கா அப்படி பின்பற்றுகின்றது. குறிப்பாக ஈழத்தமிழ் மக்கள் விஷயத்திலே இந்தியா எடுக்கிற நிலைப்பாடு தான் அமெரிக்காவும் சொல்லும். ஆகவே அது இலங்கைக்கு ஒரு பிரச்சனையாக இருந்தது, கௌரவ பிரச்சனையாக இருந்தது. சிறிய நாடாக இருந்தாலும் தாங்கள் தனித்துவமாக இருக்க வேண்டும் என்ற அந்த அடிப்படையிலே தான் சிங்கப்பூரை போல ஒரு தனித்துவமாக இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அமெரிக்காவோடும் சீனாவோடும் சேர்ந்து பயணிக்கின்ற முறைமை கையாண்டார்கள். அது பயனளிக்கவில்லை. ஏனென்றால் இந்தியா என்பது ஒரு வல்லரசு. உங்களுக்கு தெரியும், தென்னாசியாவிலே அது வல்லரசாக வர முற்படுகின்ற ஒரு நாடு, வல்லரசாகவே அதனை காண்பிக்கிறது. இலங்கையினுடைய பொருளாதார நெருக்கடியின் போது 4 பில்லியனை அங்கே இந்தியா இலங்கைக்கு வழங்கியது. அதை விட இன்னும் பல உதவிகள் செய்தது. இப்போது சீனாவிடமிருந்து உதவியை பெற்றாலும் இந்தியாவுக்கு அது பிரச்சனை இல்லை. ஆனால் இந்தோ பசிபிக் பிராந்தியத்திலே இந்தியாவுக்கு இலங்கை ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும். அப்போ இந்தோ பசிபிக் விவகாரத்திலே இந்தியா அமெரிக்காவோடு சேர்ந்து பயணிக்கின்றது. ஆகவே இப்போ அனுரகுமார திசாநாயக்காவுடைய சவால் என்னன்னு சொன்னால், பொருளாதார நெருக்கடி சூழலில் இலங்கையிலும் உற்பத்தி மற்றும் ஏற்றுமதி பொருளாதாரம் என்பது இல்லை, இறக்குமதி பொருளாதாரம் தான் இருக்கின்றது. ஆகவே இந்த சூழலில் இந்தியாவுடன் தான் அநேகமாக சகலவிதமான தேவைகளுக்குமாக தங்கியிருக்க வேண்டிய நிலைமை என்று வரப்போகின்றது எதிர்காலத்திலே. ஆகவே அதை வெட்டியோடுத்தான் இப்போது ரணில் விக்ரமசிங்கா முற்பட்டார், இப்போது அனுரகுமார திசாநாயக்காவும் முற்படுகின்றார் சீனாவோடு எப்படி போகலாம் என்று. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையிலே சீனாவோடு நேரடியாக போக முடியாது. ஏனென்றால் அது ட்ரம்பினுடைய வருகை என்று நான் சூழலிலே மேற்கு மற்றும் ஐரோப்பிய நாடுகளுடைய உதவியை தடுத்துவிடும். குறிப்பாக IMF, உலக வங்கி, பாரிஸ் கிளப்பினுடைய உதவி இல்லாமல் நிறுத்தப்பட வேண்டிய நிலைமை ஒன்று வரும். ஆகவே அதை இலங்கையால் தாங்கிக் கொள்ள முடியாது. ஆகவே எல்லோரையும் அணைத்து போக வேண்டிய கொள்கையைத்தான் இலங்கை பின்பற்ற வேண்டியிருக்கும்.